Hello viewers, welcome to ZamZam online shopping.
இன்னைக்கு தேதி 26/2/2024.
இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா saree collection பார்க்க போறோம்.
அதுவும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் 50% ஆஃபரில் சில்க் saree collection இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீடியோவில் 260 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 430 ரூபா வரைக்கும் உள்ள saree collection தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
என்னென்ன கலர்ஸ்ல வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ல வந்திருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
வீடியோவில் ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது வாரணாசி சில்க் saree collection. இதோட ஒரிஜினல் ரேட்டு 860 ரூபாய். இது நம்ம 50% ஆஃபரில் 430 ரூபாய்க்கு தர்றோம். இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு சேலை ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் 20 20 சேலை இருக்குது.
இந்த சாரியோட கலர் என்னம்மா?
ராமர் ப்ளூ.
இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ கலரில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் கலர் பார்டரோட வந்திருக்கு. காப்பர் ஜரி ஜக்கார்டு, கான்ட்ராஸ்ட் முந்தி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் ஜக்கார்டு ப்ளவுஸோட வந்திருக்கு. அட்டகாசமான மீனாக்கரி புட்டா டிசைனில் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான இந்த சாரியை 50% ஆஃபரில் 430 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்கள் வச்சு காட்டுவாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதில் மொத்தம் ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த புடவையோட விலை 430 ரூபா plus shipping charges extra. Full copper zari jacquard, நல்ல வெயிட்டான silk saree collection. First quality வாரணாசியிலேருந்து வந்திருக்கக்கூடிய saree collection. ரெண்டு saree design தான் வந்திருக்குன்றதுனால ரெண்டையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதை புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற saree colour sold out ஆயிடுச்சுனாலும் மற்ற sarees collection காட்டுவாங்க, பிடிச்சதை வாங்கிக்கோங்க. ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணணுமே நிறைய பேர் பார்ப்பாங்க. யாருக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அவங்க மட்டும் வேகமாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலரில் காப்பர் டாமினண்ட்டாக வந்திருக்கக்கூடிய saree. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. Pure bottle green colour saree. இதான் இதோட ஒரிஜினல் கலரு. இதுக்கும் காப்பர் ஜரி ஜக்கார்டு முந்தி ப்ளஸ் காப்பர் ஜரி ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் டாப் நாச்சாக இருக்கக்கூடிய இந்த புடவையோட விலை 430 ரூபா மட்டுமே. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பியூர் சில்க் saree collection. இதோட ஒரிஜினல் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 580 600க்கு மேலே விற்றுக்கிட்டு இருந்த சேலை இப்போ ரொம்ப ரொம்ப ஆஃபரில் 380க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா கோரா முஸ்லீம் saree கலெக்ஷனோட சேர்ந்தது. First quality silk cotton sarees collection. Miss பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சாரியோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்கும். ப்ளஸ் இந்த saree ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்கும். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் ஜால் வச்சு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவும் அழகான ஜாலு. கான்ட்ராஸ்ட் காப்பர் ப்ளவுஸு முந்தி இதோட வந்திருக்கக்கூடிய saree. எல்லா இடத்துலையும் மீனாகரி புட்டா ஸ்டோன் ஒர்க் வச்சுருப்பாங்க. இதோட ஒரிஜினல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இதுதான் இதோட ஒரிஜினல் கலரு.
சாரியை வச்சு காட்டுவாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான சில்க் காட்டன் சாரீஸ் கலெக்ஷனை 380 ருபீஸ்க்கு தரோம். இந்த சாரீலாம் ரிலீஸ் ஆகும்போது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 580க்கு மேலே ஹோல்சேலே வந்து சாரீ. எங்கே வேணாலும் ரேட் கம்பேர் பண்ணிக்கோங்க. யூனிஃபார்ம் செட் லைஸில் லாட்டில் வந்ததுனால அந்த சாரீ கலெக்ஷனை ரேட்டு கம்மியில் தரோம். இதே ரேட்டுக்கு எங்களால் திரும்ப தர முடியாது. இன்றைக்கே எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது காப்பர் ஜரி ஜக்கார்டு முந்தியோடு வந்திருக்கக்கூடிய சாரீ. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும்போது அவைலபிலிட்டி கலர்ஸ் என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் அவங்க காட்டுவாங்க. இதில் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கலெக்ஷனாக தான் வந்திருக்கு. எந்தெந்த சாரியில் கலர் வேணுமோ அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதே 380 ரூபா ரேஞ்சில் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட்டு 760 ரூபா. இதை 380 ரூபாய்க்கு தரோம். அழகான sky blue colour, copper dominant silk work கொடுத்துருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனு. சாரியோட பார்டர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சேம் டு சேம் கான்ட்ராஸ்ட் முந்தி இல்லாத பேட்டர்னு சலினின்னு. இது போன தடவையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஸ்டாக்ஸ் தான் வந்துச்சு. இதில் ஒரு 8 சேலை அவைலபிலிட்டி இருக்குங்க. சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டிமாண்டான சாரீ. இங்கே இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிமாண்டானது. இதில் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு பார்டரும், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு பார்டரும் கொடுத்துருக்காங்க. காப்பர் டாமினன்ட் ஒர்க்கோடு வந்திருக்கும். சாரியை வச்சு காட்டுறாங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சாரியோட ரேட்டு 380க்கு தரோம். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டு சேமில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ப்ளைனாக சின்ன செக்குடு டிசைனில் ப்ளஸ் காப்பர் கான்ட்ராஸ்ட் பார்டரில். இப்போ இந்த சாரீ கலெக்ஷன்லாம் பார்க்கும்போது இதாங்க இதோட ஒரிஜினல் கலரு. இழுத்து காட்டும்போது பாருங்களேன். அதாவது இந்த சாரியோட ஒரிஜினல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்குள்ளே கவர் ஆகாது. நேரில் வரும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புடவையோட ரேட்டு 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிற சாரீ ரொம்ப ரொம்ப டிமாண்டான saree. Dark maroon with purple colour பார்டரோட வந்திருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரீ ஏன் டிமாண்ட் சொன்னால் இதை வாட்ஸ்அப் குரூப்பில் அப்லோட் பண்ணி மேக்ஸிமம் காலி பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 136 சாரீ வந்து கலெக்ஷன். மிச்சம் இருக்க ஒரு 26 சாரீ வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. காப்பர் ஜரி ஜக்கார்ட் வீவிங்ஸோட வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட ஒரிஜினல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு ஆர் மெரூன்னு சொல்லலாம். அதாவது ரெட்டிஷ் மெரூன் அந்த கலர் காம்பினேஷனில் பர்பிள் கலர் பார்டரில் வந்திருக்கு. எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். இதோட ஒரிஜினல் கலர் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதாங்க இந்த சாரியோட ஒரிஜினல் கலரு. அந்த பார்டருக்காகவே இந்த சாரீ வாங்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 50% ஆஃபரில் 350 ருபீஸ்க்கு தரேன். 36 சாரீ தான் இருக்குது. செட் சாரீ கலெக்ஷன் யாருக்காக வேணும்னா ட்ரை பண்ணுங்கள். இதோட வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஜக்கார்டு கோடு முந்தி இருக்கும், ப்ளஸ் காப்பர் டாமினண்ட்டான ப்ளவுஸ் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதான் இதோட ப்ளவுஸு. இந்த புடவையோட விலை 350 ரூபா. இந்த மெரூன் கலர் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. 36 சேலை வரைக்கும் இருக்குது. சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தான். பழையட்டான் சாரீ கலெக்ஷன் வித் ப்ளவுஸோடு வந்திருக்கக்கூடியது. இதில் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான தக்காளி ரெட் கலர்னு சொல்லுவோம்னா அந்த கலர், அதுக்கப்புறம் ராமர் க்ரீன்னு மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த புடவையை ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் 350 ருபீஸ்க்கு தரோம்.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க அந்த சாரியோட ப்ளஸ்ஸே வந்து காப்பர் ஜரி ஜக்கார்டு முந்தியோடு வந்திருக்கும். பியூர் பலேட்டான் சில்க் சாரீ கலெக்ஷனு. இதை வந்து உங்களுக்கு சாரியோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரியை வந்து பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிங்கிள் லேயராகவே காட்டுறேன். இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் கலர் வந்து dark ink blue colour, copper டாமினேட்ல. இதான் இதோட ஒரிஜினல் கலரு. எவ்வளவு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ப்ளஸ்ஸு அழகான முந்தி வந்திருக்கு. முந்தியில் ஜரி ஜக்கார்டோடு வந்திருக்கு. Pure பலேட்டான் silk, dry wash material. Dry wash சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 800 வரும். இந்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 350 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு வச்சு காட்டுவாங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் ப்ளஸ்ஸு கான்ட்ராஸ்ட் முந்தி, இதுதான் அந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி. எவ்வளோ சப்பியாக இருக்கவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. 3 கலர் ஆப்ஷன்லையும் 10 10 சாரீ இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த புடவையோட விலை 350 ரூபா மட்டுமே. வீடியோவில் ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது ரோசி பிங்க் சாரீ கலெக்ஷன். இதில் வந்து ஒரே கலரில் நிறைய ஆப்ஷன் வந்திருக்கு. ஆனால் டிசைன்ஸ் மட்டும் நிறைய வரும். இந்த கலரில் கம்மியான பீசஸ் தான் வந்திருக்கு. இந்த சாரியோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 700. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 350க்கு கொடுக்குறோம். இந்த சாரீ ரோசி பிங்க். இதோட ஒரிஜினல் காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 850 வித் சாரீ. எவ்வளவு அழகான சாரியை எவ்வளவு கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம பார்க்க போகிறீங்க. இதில் மொத்தமாக ஒரு 25 சாரீ வரைக்கும் இருக்கும். சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரோசி பிங்க்னா என்னென்னா கோல்டு, சில்வரு, காப்பரு, அதுக்கப்புறம் வந்த மாடலு. இது ஐரிஸ் ப்ளூ, ரோசி பிங்க் இதோட சேர்ந்த சாரீ கலெக்ஷன். இதில் வந்து பார்டர் காம்பினேஷன் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். உமன்ஸ் டே வர்றதுக்கு முன்னாடி செட் சாரீ கலெக்ஷனில் 4 சாரீ 5 சாரீ வேணுன்றவங்களாம் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ்லாம் வித்துருச்சுன்னா என்னாலேயே இந்த ரேட்டுக்கு எனக்கும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இந்த சாரீஸ் கலெக்ஷன் என்னால் திரும்ப எடுத்துக்கொண்டு வந்து தர முடியாது. லாஸ்ட் டைமே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னோட ஃபோன் நம்பர் கொடுக்குறதுக்கு போல என் ஸ்டாஃப் நம்பர் கொடுத்துட்டேன். அவங்க லீவில் போயிருந்தனால நிறைய பேருக்கு சாரீஸ் கலெக்ஷன் கிடைக்கல. நிறைய பேருக்கு ரீஃபண்ட் கொடுத்துருக்கோம். இந்த தடவை அந்த மாதிரி நடக்காது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் அந்த சாரீஸ் கலெக்ஷனை பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவில் ஏழாவது நம்ம பார்க்க போகிறது பியூர் ஆரணி ஜரி ஜக்கார்ட் சில்க் சாரீ கலெக்ஷனு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. அதை முதல்ல காட்டுறோம். இந்த புடவையோட ரேட்டு 320 ரூபா. ஓப்பனாக சொல்லிடுறேன், இதில் விலை கம்மியில் நிறையா சாரீ கலெக்ஷன் வந்துருச்சு. அதெல்லாம் டூப்ளிகேட், இது ஒரிஜினலுங்க. இந்த சாரியை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கம்மியான ரேட்டில் 320 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சாரீலாம் இந்த ரேட்டுக்கு இப்போவுமே மார்க்கெட்டில் கிடையாது. ஆக்சுவல் காஸ்ட்டு மோர் தென் 580க்கு மேலே வித்த சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 320 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காப்பர் டாமினன்ட் பார்டரோட இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். வீடியோவில் கலர் கலெக்ஷன் காட்டும் போது கரெக்டாக கலர்ஸை பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் கலர்னு சொல்கிறேன், இதான் ஒரிஜினல் கலரு. ஏன் சொல்கிறேன்னா லைட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ அதோட பார்டரை வச்சு காட்டுறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். 6 இன்ச்சு பார்டரில் அட்டகாசமான காப்பர் ஜரி ஜக்கார்டில் வந்திருக்கக்கூடிய இந்த பியூர் ஆர்னி சில்க் சாரீ கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 320 ரூபாய்க்கு தரோம். இதில் மொத்தம் 2 கலர் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னது இந்த டிசைனில் 2 கலர் ஆப்ஷன் இருக்குது.
கலர் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க, எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இந்த புடவையெல்லாம் 320 ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காது. இதில் மற்ற கலர்ஸை காட்டுவோம். இதில் வந்து காப்பர் ஜரி ஜக்கார்ட் வீவிங்ஸோடு வந்திருக்கக்கூடிய ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன தறிக்குத்துகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரிஜினல் ரேட்லாம் ரொம்ப ரொம்ப ஹெவி. ஏன் சொல்கிறேன்னா இது எல்லாமே pure handloom silk saree collection. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் saree collection. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்றனால கலர்ஸ் காட்டுறேன். வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த சாரீஸ் எல்லாம் வேகமாக விற்றுரும். பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் எதிர்பார்க்கும் போது நீங்கள் வீடியோ வேகமாக பார்த்துட்டு மட்டும் புக் பண்ணிடுங்க. வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது கோரா முஸ்லீம் saree collection. மதுரையிலே யாரும் தராத ரேட்டுக்கு வெறும் 290 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போவும் இந்த saree பஜார் ரேட்டு 400 450க்கு மேலே விற்கிற saree. அதுவும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கோரா முஸ்லீம் saree collection. ஒரு சில பேர் ஜாயின்ட் saree கலெக்ஷனை ரேட்டு கம்மியாக ரொம்ப பேர் வாங்குவாங்க. இந்த காட்டன் பிராசோ மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்குறேன்னு நினச்சிட்டு ஸ்டிச் பண்ணாத saree collection, unstitched joint saree கலெக்ஷனே rate ரொம்ப ஜாஸ்தியாக வாங்குவாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பட்டு saree கலெக்ஷனை 50%க்கு மேலே டிஸ்கவுண்ட் பண்ண ரேட்டுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த புடவையோட ஆக்சுவல் காஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500க்கு மேலே வரும். நம்ம வெறும் 290க்கு தான் கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது ரேடியம் க்ரீன் கலரு. மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. Saree எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதோட ஒரிஜினல் கலர் இதாங்க. இப்போ பார்க்குறோம்ல, இதான் இதோட ஒரிஜினல் கலரு. காப்பர் கோடு முந்தி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீவிங்ஸ் ஒர்க்கெல்லாம் டாப் நாச்சாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப்பில் காப்பர் ஜரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கோரா முஸ்லீம் saree collection miss பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. விலை 290 ரூபா மட்டுமே. வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிற saree வந்து பார்த்தீங்கன்னா pure tissue silk saree collection with இந்த மாதிரி பீட்ஸ் வச்ச ப்ளவுஸு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கோடு வந்திருக்குது. ரெண்டு கலர் ஆப்ஷனில் இருக்குது இந்த saree. இந்த சாரியோட ரேட்டை இந்தியாவிலேயே ரொம்ப கம்மியாக 260 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டே இந்த ரேட்டுக்கு வராது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹை ரேஞ்சில் விற்ற saree collection. Plus வந்து பார்த்தீங்கன்னா இதில் முந்தியில் ஜால் வச்சுருப்பாங்க. Saree ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கு இருக்கும். 1.5 மீட்டருக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க்கோடு இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூ சில்க் saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு 260 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் எல்லாமே 50% ஆஃபரில் வந்ததாங்க. எந்த saree கிடைச்சாலும் சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த saree collection எனக்கே இந்த ரேட்டுக்கு திரும்ப கிடைக்காது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சாரீஸ் கலெக்ஷன் 260 ரூபா சேலை போயிடுச்சு, 230 ரூபா சேலை போயிடுச்சுன்னு மிஸ் பண்ணிவிட்டு ரேட்டு கூட உள்ள சாரீஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதோட ஒரிஜினல் காஸ்ட்லாம் வேறு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வச்சா ப்ளவுஸுக்கு காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷனில் எது பிடிச்சிருந்தாலும் வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 நம்பருக்கோ இல்லைனா 6383745591 நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கேட்குற சாரீஸ் கலெக்ஷன்லாம் கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.